ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ குரு பயிற்சி விபரீத ராஜயோகம் பெறும் இந்த 4 ராசிகளுக்கு கோடி ரூபாய் வருவது உறுதி. குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி குரு பகவான் தனகாரகனே கூட. அப்போது செல்வாக்கும் சொல்வாக்கும் பணத்திற்கு பஞ்சமில்லாத ஒரு நிலை. போதுன்ற அளவுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு பணம் கையில் பிறழும். அதாவது பணப்புழக்கம் மிகுதியாக இருக்கும். அதனால் இந்த ராசிக்காரங்களுடைய செல்வாக்கும் சரி சொல்வாக்கும் சரி மிக உயர்ந்திருக்கும். விபரீதம் அப்படின்னும் போது ஒரு விஷயம் எதிர்பாராத விதமாக பல மடங்கு கிடைப்பது. ஒரு இடத்திலிருந்து வர வேண்டிய 1000 லட்சமாக வரும். எதிர்பாராத விதம் பல மடங்கு வருமானம் உண்டு. கொடுத்த இடத்துல இருந்த பணம் திரும்ப பெற முடியும். பொருளாதாரம் நல்ல மாற்றம் இருக்கும். ஒரு இடம் வாங்கி போட்டுட்ருப்பாங்க, அது எப்போவோ வாங்கினது, இப்போ நல்ல அது பல மடங்கு அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் அமையிறதுக்கான அமைப்பு இருக்குது. குழந்தை, குடும்பம், திருமணம்னு ரொம்ப நல்ல காரியங்கள் நடக்கும். இந்த சுப காரியம் எல்லாமே இவங்களுக்கு தங்கு தடையின்றி நல்ல மாதிரியாக நடக்கும். ராஜ வாழ்க்கை, இவங்களுடைய பேச்சுக்கு நல்ல மதிப்பு இருக்கும். 4 பேருக்கு மத்தியில் ஒரு செல்வாக்கு மிக்க நபராக, ஒரு கௌரவதியாக, ஒரு 4 பேருக்கு மத்தியில் ஒரு தெருவில் நடந்து போகிறாருன்னா ஒரு உயர்ந்த மனிதர் போகிறாங்கன்ற அந்த ஒரு செல்வாக்கை இவங்களுக்கு கொடுக்கும். 4 பேருக்கு மத்தியில் ஒரு நல்ல பேர் புகழ் பெறுவாங்க. செல்வாக்கு மிக்க நபராக இருப்பாங்க. பொருளாதாரத்திலும் நல்ல மாற்றம் இருக்கும். பல மடங்கு பண வரவு இருக்கும். நல்ல காரியம் நிச்சயமாக கைகூடும். மண்ணை தொட்டு ஒருத்தவங்களுக்கு இவங்க கொடுத்தாலுமே அது பொண்ணாக மாறுற மாதிரி இவங்களுடைய நேரம் அவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. நீண்ட நாள் தடை தாமதம் முற்றிலும் விலகும். ஒரு வேலையை எடுத்து தடைப்பட்டு நின்று போச்சு, இப்போ அது நல்லபடியாக நடக்கும். சொத்து சேர்க்க இருக்கும், பொன் பொருள் சேர்க்க இருக்கும், நகை கட்டாயமாக சேரும். நிச்சயமாக தனம் வரவு நல்லாயிருக்கும். பொன் சேர்க்கை அதிகமாகவே இருக்கும். இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பயிற்சியினால் விபரீத ராஜயோகம் கோடி ரூபாய் நிச்சயமாக வரும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த யோகம் வேலை செய்யும். அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் நல்ல மாற்றத்துக்கு கொண்டு வருவாங்க. ரிஷப ராசியை பொறுத்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும். அவங்க நினைக்கிறத விட பர்ஃபெக்டாக இருக்கும். குடும்பம் அமையிறது, பொருளாதார மாற்றம், பணவரவு, வாக்கு சாதுரியம், நல்ல முன்னேற்றம் உண்டு, நல்ல அதிர்ஷ்டம் உண்டு, மறைமுக வருமானம் உண்டு, லாபம் உண்டு, தொழில் வியாபாரத்தில் பல மடங்கு வருமானம் உண்டு. துலா ராசி அற்புதமாக இருக்கும். எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகளில் முழுமையாக வெற்றி பெறுவாங்க, நினச்சதை நடத்துவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய முன்னேற்றம் நல்லாயிருக்கும், புகழ் பெறுவாங்க. பூர்வீகத்தில் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு, குழந்தை பேர் உண்டு, பிள்ளைங்களால் பேர் புகழ் உண்டு, பிள்ளைங்களுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும், பிள்ளைங்களுக்கு ஒரு சுபகாரியம்னு அற்புதமாக இருக்கும். அதிர்ஷ்டகரமான காலமாக நிச்சயமாக இந்த துளாராசிக்கும் அமையும். அதே மாதிரி பாக்கியம் உண்டு. புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, புனித யாத்திரைகள் செல்வது, தந்தையினால் கிடைக்க வேண்டிய பலன்களை முழுமையாக அனுபவிப்பாங்க. அரசாங்கத்தால் அனுகூலம் கட்டாயமாக உண்டு. அடுத்து தனுஷ ராசி. தனுஷ ராசிக்கு எண்ணற்ற யோகம், நல்ல லாபம் இருக்கும், முயற்சியில் வெற்றி இருக்கும், சமுதாயத்தால் நன்மை இருக்கும், தொழில் கூட்டாளி பங்காளி திருமண தடை முற்றிலும் விலகும், நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க, வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் கூட்டாளி அமையிறது. இதுவரையிலும் வாழ்க்கை துணையை பிரிஞ்சிருந்தாங்க இல்லை கருத்து வேறுபாடு முற்றிலுமே விலகிடும். அதே மாதிரி முயற்சியில் வெற்றி பெறுவாங்க, தைரியமாக சில முடிவுகளை எடுப்பாங்க, பல மடங்கு லாபம் இவர்களுக்கு உண்டு, வருமானம் கூடுதலாக உண்டு, உழைப்புக்கேற்ற உயர்வு. இவங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அந்த அளவுக்கு நல்ல க்ரோத், நல்ல வளர்ச்சி, பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் கட்டாயமாக தனுஷ ராசிக்கு உண்டு. அடுத்து மகர ராசி. மகர ராசி வாழ்க்கையில் இழந்தது எதுவாக இருந்தாலுமே கூட இப்போது அதை திரும்ப பெறதுக்கான சரியான டைம், நல்ல பொருளாதாரம், நல்ல மாற்றம் உண்டு, நல்ல லாப மேன்மை உண்டு, அவங்க எதிர்பார்ப்புக்கு மிஞ்சிய முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் நல்ல உயர்வு உண்டு. அதே மாதிரி நல்ல உத்தியோகம் அமையும், நல்ல வேலை கிடைக்கும், கை நிறையா சம்பாதிக்கிற வேலை, கௌரவதியான வேலை, அரசு உத்தியோகம், தனியார் நிறுவனத்திலும் கூட மிக உயர்ந்த நிலையை எட்டி பிடிக்கிறது. கடன்லேருந்து முற்றிலும் விலகுவாங்க. இதுவரையிலும் கடன் சுமையில் சிக்கி தவிச்சாங்க, எதிரி, போட்டி, பொறாமை, கந்திஷ்டி, 1008 பிரச்சனை அனைத்துமே தீரும். மகர ராசி கஷ்டம் நிச்சயமாக காணாமல் போகும். அவங்களுக்கு நல்ல தனவரவு ஏற்படும், நல்ல பண வரவு உண்டு, செல்வாக்கும் சொல்வாக்கும் மிகுதியாக இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் புது முயற்சிகள், அதில் பல மடங்கு லாபம்னு அற்புதமாக இருக்கும். இந்த 4 ராசிக்காரர்களுக்குமே இந்த குரு பயிற்சி ஒரு பொற்காலமே. உபரீத ராஜயோகம் முழுமையாக உண்டு. கோடி ரூபாய் தேடி வரும். அந்த அளவுக்கு அவங்களுக்கான அந்த நேரம் இது. அதை சரியாக பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உபரீத ராஜயோகத்தின் முழு பலன் இந்த 4 ராசிக்கு 100% உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.